அத்தியாயம் 70, மர்மமான கல் உருண்டை பாகம் 2. லின் சினுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த 6ஆம் எண் அரங்கு ஏல மேடைக்கு நேர் எதிரே இருந்ததால் அது மிகவும் பொருத்தமானதாக இருந்தது. ஷியாவோ நுவோ என்ற பெண் உதவியாளர் கதவை திறந்து அவர்களை உள்ளே செல்ல அனுமதித்தாள். அந்த அரங்கு சுமார் 100 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்டது. தரையில் பழுப்பு நிற கம்பளம் விரிக்கப்பட்டிருந்தது. அதன் மேல் கால் வைக்கும்போது மிகவும் இதமான உணர்வு ஏற்பட்டது. அரங்கு அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இருபுறமும் பச்சைச் செடிகள் இருந்தன. நடுவில் ஒரு அரை வட்ட வடிவ வெள்ளை சோபா இருந்தது. 10 பேர் அமர்ந்தாலும் நெருக்கடியான உணர்வு இல்லை. வலதுபுறத்தில் கிறிஸ்டல் கண்ணாடிகள் பொருத்தப்பட்டிருந்தன. அதன் வழியாக ஏல மேடை தெளிவாக தெரிந்தது. சோபாவின் முன்னால் இருந்த சிறிய மேஜையில் விதவிதமான பழங்களும் இனிப்பு வகைகளும் வைக்கப்பட்டிருந்தன. லின்சின் பேசத் தொடங்கினான். லாங் அண்ணா, நீங்க இரண்டு அழகான பெண்களும் உட்காருங்க, உட்காருங்க. Xiao Nuo, sweet nectar red devil wine 2 பாட்டில் கொண்டு வா. உடனே கொண்டு வர்றேன் என்று ஒரு இனிமையான புன்னகையுடன் ஷியாவோ நுவோ கதவை மூடிவிட்டு வெளியேறினாள். லின் சின் லாங் ஹாஃப் சென் அருகில் அமர்ந்தான். அவனிடம், லாங் தம்பி, உன்கிட்ட வேற ஏதேனும் மந்திர மிருகங்கள் விற்க இருக்கா? அவை உயிருடன் இருந்தாலும் சரி, இறந்திருந்தாலும் சரி. உன்னுடைய dark green dual bladed demon மாதிரி ஒரு மந்திர மிருகத்தை இப்போ கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். உண்மையிலேயே எனக்கு இந்த முறை இது ரொம்ப அவசரமாக தேவைப்பட்டது என்றான். லாங் ஹாஃப் சென் தலையசைத்து, என்கிட்ட அந்த ஒரு உருமாறிய அரக்க இன மந்திர மிருகம் மட்டும்தான் இருந்தது. இந்த dark green dual bladed demon உடலை நீ எதுக்கு உபயோகிப்ப என்று கேட்டான். மருந்து தயாரிக்கும் வித்தையை பற்றி அவனுக்கு மிகவும் ஆர்வம். லின்சின் லேசாகச் சிரித்து, பாரு என்றான். சிவந்த ஒளியுடன் ஒரு கிறிஸ்டல் குப்பி தோன்றியது. அதன் வழியாக 3 அடர் சிவப்பு நிற மாத்திரைகள் தெரிந்தன. இவை நான் தயாரித்த ஆற்றல் மாத்திரைகள். இதன் முக்கிய பொருட்களில் ஒன்று dark green dual bladed demon ஓட்டின் தூள். இது ஒரு சிறந்த பொருள். லாங் ஹாஃப் சென் ஆச்சரியப்பட்டு, ஆற்றல் மாத்திரையா? அது எதுக்கு பயன்படுது? அது வெளி ஆன்மீக சக்தியை அதிகரிக்குமா என்று கேட்டான். லின்சின் மர்மமாக தலையசைத்து, இன்னும் சில நிமிடங்களில் உனக்கே தெரியும். ஏலம் தொடங்கப் போகுது, நாம் பார்க்கலாம் என்றான். ஷியாவோ நுவோ மீண்டும் 2 பாட்டில் பழ ரசத்துடன் அறைக்குள் நுழைந்தாள். அவற்றை கீழே வைத்து ஒவ்வொருவருக்கும் நிதானமாக ஒரு கோப்பை ஊற்றினாள். அது லின் சின் முன்பு பேசிய ஸ்வீட் நெக்டார் ரெட் டெவில் தான் என்பது தெளிவாக தெரிந்தது. ருசிச்சு பாரு, இது மோசமானதல்ல, தெற்கு பகுதியின் சிறப்பு இது என்று அவன் ஒரு கோப்பையை எடுத்து குடித்த பிறகு அவனது கண்கள் ஏல மேடையை நோக்கி திரும்பின.
லாங் ஹாஃப் சென்னும் ஒரு கோப்பையை எடுத்தான். ஆனால் ஒரு மிடறு குடித்ததும் கசப்பு அவனது நாக்கை தாக்கியது. ஒரு கடுமையான வாசனையுள்ள பழச்சுவை அவனது வாயை முழுமையாக நிரப்பி சுவையை எல்லா இடங்களிலும் பரப்பியது. ஒரு மிக சூடான உணர்வு அவனது வயிற்றுக்குள் நுழைந்து விரைவாக அவனது உடல் முழுவதும் பரவியது. லீ சின் மற்றும் லின் ஜியா லூ ஓரத்தில் உட்கார்ந்து லின் சின் மற்றும் லாங் ஹாஃப் சென் பேசிக் கொண்டிருப்பதை கவனித்தார்கள். இந்த ஸ்வீட் நெக்டார் ரெட் டெவிலில் ஒரு மிடறு குடித்த பிறகு அவர்களின் முகபாவனைகள் முற்றிலும் மாறின. லாங் ஹாஃப் சென் இதுபோன்ற பழ ரசத்தை முதன்முறையாக பார்த்திருந்தான். ஆனால் இந்த இரண்டு பெண்களுக்கும் இது புதிதல்ல. லின் ஜியா லூவின் தந்தை தனது சேகரிப்பில் ஒரு பாட்டிலை வைத்திருந்தார். அதை ஒரு பொக்கிஷமாக பாதுகாத்து குடிக்க மனமில்லாமல் இருந்தார். இந்த ஸ்வீட் நெக்டார் ரெட் டெவில் ஒரு வகை ரோஜா மலரின் இனிமையான தேனில் இருந்து 99 செயல்முறைகளுக்கு பிறகு தயாரிக்கப்படுவதாகவும் ஆண்டுக்கு 20 பாட்டில்கள் மட்டுமே தயாரிக்கப்படுவதாகவும் கூறப்பட்டது. லின் சின் இவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை அவர்களை மகிழ்விக்க கொடுத்தது ஆச்சரியம்தான். உண்மையில் அவர்கள் கையில் இருந்த ஒரு கோப்பை ஸ்வீட் நெக்டார் ரெட் டெவிலின் விலை லாங் ஹாஃப் சென் விற்ற டார்க் கிரீன் டூயல் பிளேடட் டெமனை விட அதிகமாக இருந்தது. இந்த பையன் உண்மையிலேயே மிகவும் பணக்காரன். ஏலத் தொடக்கம். ஏல மேடையில் ஒரு அழகான பெண் ஏலத்தை வழிநடத்தி கொண்டிருந்தாள். இந்த நேரத்தில் வெளியே அமர்ந்திருந்தவர்களின் எண்ணிக்கை குறைந்தது 50% அதிகரித்திருந்தது. ஏலம் நடத்தியவர் பேரழகி. சுத்தமான சிவப்பு நிற நீண்ட ஆடையை அணிந்திருந்தார். உயரமாகவும் நல்ல உருவத்துடனும் அவளது நீண்ட கருமையான கூந்தல் பின்னால் படபடத்தது. திறமையான மற்றும் அனுபவமிக்க ஒருவரின் உணர்வை அவள் கொடுத்தாள். மேடையின் மையத்திற்கு நடந்து வந்து அவள் இரு கரங்களையும் உயர்த்தி லேசாக குனிந்தாள். அவளது மென்மையான மற்றும் அழகான குரல் கேட்க மிகவும் இனிமையானதாக இருந்தது. ஐமே நகரத்திலிருந்து வந்திருக்கும் அனைத்து விருந்தினர்களுக்கும் ஹோலி யூனியனின் இந்த ஏல மையத்திற்கு வரவேற்கிறோம். என் பெயர் ஷிங் ஷுவான். இன்று இங்கு கூடியுள்ள எங்கள் கௌரவமான விருந்தினர்கள் அனைவருக்கும் சேவை செய்வதில் நான் மகிழ்ச்சியடைகிறேன். வரவேற்பு குரல்கள் ஒலித்தன, எங்கும் விசில் சத்தங்கள் கேட்டன. தெளிவாகவே இந்த ஏலம் நடத்தியவர் மிகவும் வரவேற்பை பெற்றிருந்தார். இப்போது நம் முதல் பொருளை பார்ப்போம் என்று ஏலம் நடத்தியவர் தனது பேச்சால் கூட்டத்தை அதிகமாக தூண்டவில்லை. மாறாக பங்கேற்பாளர்களை நேரடியாக வரவேற்று தலைவணங்கி உடனடியாக முக்கிய நிகழ்ச்சிக்குள் நுழைந்தார். லாங் ஹாஃப் சென்னுக்கு பக்கத்தில் லின் சின் அமர்ந்திருந்தான். அவனது கண்கள் முற்றிலும் பூக்களாய் விரிந்திருந்தன. ஷிங்ஷுவான் அக்கா இன்னும் அழகாக இருக்கிறாள், அவள் உண்மையிலேயே கம்பீரமானவள். எனக்கு 18 வயசு இல்லைன்னா நான் நிச்சயமா அவளை காதலிக்க முயற்சிப்பேன். சின்ன தம்பி லாங், அவளை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? அழகா இருக்கா இல்லையா? என்று லாங் ஹாஃப் சென் தலை குனிந்து தடுமாறினான். ஷியாவோ நுவோவைப் போலவே உடையணிந்த மற்றொரு உதவியாளர் சிவப்பு துணியால் மூடப்பட்டிருந்த ஒரு தள்ளுவண்டியை தள்ளி மேடைக்கு அருகில் வந்தாள்.
ஷிங்ஷுவான் சிரித்து, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் எந்த பொருள் முதல்ல ஏலம் விடப்படும்னு யூகிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். உண்மையிலேயே இது எங்கள் மர்மமான மாஸ்டர் லின் நின் பொருட்கள். மாஸ்டர் லின்னின் மாத்திரைகளை எப்படி வாங்குறதுன்னு பலர் என்கிட்ட கேட்டுக்கிட்டிருந்தாங்க. இப்போ உங்க எல்லாருக்கும் பதில் சொல்றேன். மாஸ்டர் லின் எங்க ஏல மையத்தோட இணைந்து தனது எல்லா மாத்திரைகளையும் எங்ககிட்டயே விற்கிறார். இதன் பொருள் இவற்றை நீங்க வேற எங்கேயும் கண்டுபிடிக்க முடியாது என்றாள். லாங் ஹாஃப் சென் கிட்டத்தட்ட உடனடியாக அருகில் இருந்த லின் சின்னை பார்த்தான். அவள் உன்னை பற்றித்தான் பேசுகிறாளா? லின் சின் பெருமையுடன், நான் தான் இந்த மாஸ்டர் லின். சின்ன வயசுலேயே இருக்கிறது உண்மையிலேயே பெரிய விஷயம். வெளியே இந்த மாத்திரையை நான் தான் செஞ்சேன்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் இதுவே நல்லது, என் அடையாளம் தெரிஞ்சா பிறகு அது ரொம்ப தொந்தரவாக்கிடும் என்றான். லாங் ஹாஃப் சென் ஆச்சரியப்பட்டு, நான் மற்றவர்கிட்ட சொல்லிடுவேன்னு நீ கவலைப்படலையா? நாம இப்பதான் சந்தித்தோம் அல்லவா என்று கேட்டான். லின் சின் மர்மங்கள் நிறைந்தவனாகச் சிரித்து, நிச்சயமா நான் கவலைப்படல. ஏலத்தை பார்ப்போம் என்றான். ஜேட் பாடி புரோடெக்ஷன் பில். சிவப்பு துணி அகற்றப்பட்டது. தங்க நிற வண்டியில் அழகான கிறிஸ்டல் பாட்டில் ஒன்று தோன்றியது. அரங்கில் இருந்து பார்த்தால் பார்வை மிக நன்றாக இருந்தது. லாங் ஹாஃப் சென் ஒரு நொடியில் பார்த்தான். அந்த கிறிஸ்டல் பாட்டிலில் ஒரு சிவப்பு மாத்திரை இருந்தது. அது லின் சின் அவனுக்கு முன் காட்டிய அதே ஆற்றல் மாத்திரைதான். இருப்பினும் இந்த பாட்டிலில் ஒரே ஒரு மாத்திரைதான் இருந்தது. இது மாஸ்டர் லின்னின் தயாரிப்பு, ஜேட் பாடி புரோடெக்ஷன் பில், மூன்றாம் படிநிலையின் உச்சத்தில் உள்ள ஒரு மாத்திரை. இதை உபயோகித்த பிறகு கால் மணி நேரத்திற்கு உடலின் பாதுகாப்பிற்காக அர்ப்பணிக்கப்பட்ட வெளிப்புற ஆன்மீக சக்தி 500 யூனிட்கள் அதிகரிக்கும். பயன்படுத்துபவரின் தோல் இரும்பை போல கடினமாகிவிடும். மேலும் உடல் ரீதியான தாக்குதல்களையும் மந்திர தாக்குதல்களையும் மேம்படுத்தும். இந்த ஜேட் பாடி புரோடெக்ஷன் பில் முதல் முறையாக ஏலத்திற்கு வருவது இதுவல்ல, எனவே நான் அதிகமாக அறிமுகப்படுத்தப் போவதில்லை. போர்க்களத்தில் இதுபோன்ற ஒரு மாத்திரையை வைத்திருப்பது கிட்டத்தட்ட இன்னொரு வாழ்க்கையை பெற்றதற்கு சமம். ஆரம்ப விலை 1000 தங்கக் காசுகள். ஒவ்வொரு ஏலமும் முந்தைய ஏலத்தை விட குறைந்தது 50 தங்கக் காசுகள் அதிகமாக இருக்க வேண்டும். உடலின் பாதுகாப்பிற்காக அர்ப்பணிக்கப்பட்ட வெளிப்புற ஆன்மீக சக்தி 500 யூனிட்கள் அதிகரிக்கிறதா? இந்த அதிகரித்த ஆன்மீக சக்தியை தாக்குதலுக்கு பயன்படுத்த முடியாவிட்டாலும் 500 கூடுதல் யூனிட்கள் வெளிப்புற ஆன்மீக சக்தி என்றால் என்ன? நான்காம் படிநிலை அல்லது அதற்கு கீழான எந்த தாக்குதலையும் கிட்டத்தட்ட பயனற்றதாக்கிவிடும் என்று அது மறைமுகமாக உணர்த்தியது. மேலும் இந்த விளைவு கால் மணி நேரம் நீடித்தது. லாங் ஹாஃப் சென் சற்று ஆச்சரியப்பட்டான். ஆனால் லீ சின் மற்றும் லின் ஜியா லூ முற்றிலும் திகைத்து போயினர். அத்தகைய ஒரு சிறிய மாத்திரையின் மதிப்பு 1000 தங்கக் காசுகள். மந்திர ரசவாதம் மிகவும் லாபகரமான ஒரு தொழில் என்று அறியப்பட்டது ஆச்சரியமில்லை. இந்த மாஸ்டர் லின் உண்மையிலேயே அசாதாரணமானவன்.
விரைவில் அடுத்தடுத்து ஏலங்கள் அழைக்கப்பட்டன. ஒரு கணம் கழித்து இந்த ஜேட் பாடி புரோடெக்ஷன் மாத்திரையின் விலை 1500 தங்க காசுகளை எட்டியது. லாங் ஹாஃப் சென்னின் இதயத்துடிப்பு வேகமாகியது. இந்த ஏலம் நடத்தும் ஷிங் ஷுவான் சொல்வது சரிதான். இதுபோன்ற ஒரு மாத்திரையை வைத்திருந்தால் நான்காம் படிநிலைக்கு மேலான சக்தி வாய்ந்த எதிரிகளை எதிர்கொள்ளாதவரை அது இன்னொரு வாழ்க்கையை பெற்றதற்கு சமம். அடிப்படையில் அவன் டார்க் கிரீன் டூயல் பிளேடட் டெமனை எதிர்கொண்டபோது இந்த மாத்திரைகளில் ஒன்று அவனிடம் இருந்திருந்தால் அவன் இவ்வளவு காயமடைந்திருக்க மாட்டான். இறுதியாக அந்த மாத்திரை 1800 தங்க காசுகளுக்கு ஏலம் போனது. லின்சின் இந்த விலையில் திருப்தியடையவில்லை. 1800 மட்டுமா? போன முறை 2000 க்கு விற்றது. நான் இந்த பொருளை குறைவாக விற்று அதன் மதிப்பை அதிகரிக்க வேண்டும் போலிருக்கிறது. இந்த மாஸ்டர் இவற்றை பருப்பு போல பரப்பக்கூடாது, எளிதாக கிடைக்க வைப்பது கூடாது. லாங் தம்பி, என்னுடன் ஒரு ஒப்பந்தம் செய்ய விரும்புகிறாயா? லாங் ஹாஃப் சென்னின் இதயம் ஒரு துடிப்பு தப்பியது. என்ன ஒப்பந்தம்? லின்சின் ஒரு புன்னகையை வெளிப்படுத்தி 3 ஜேட் பாடி புரோடெக்ஷன் மாத்திரைகள் கொண்ட ஒரு கிறிஸ்டல் பாட்டிலை எடுத்து லாங் ஹாஃப் சென்னை நோக்கி நீட்டி விளக்கினான். நீ ஒரு கேள்விக்கு பதிலளித்தால் போதும், இந்த ஜேட் பாடி புரோடெக்ஷன் மாத்திரைகள் உனக்குத்தான்.